சிவகங்கை அருகே முதலமைச்சர் ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் பதினான்கு மாட்டு வண்டிகள் பங்கேற்பு.
பசுபதியா சிங்க மாணிக்கமா? கடுமையான போராட்டத்திற்கு சிரஞ்சீவியா பாண்டியா?
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. சிவகங்கை திருப்பத்தூர் சாலையில் நகரம்பட்டி விலக்கு ரோட்டில் துவங்கிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாட்டுப் பிரிவில் நான்கு மாட்டு வண்டிகளும் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்பது வண்டிகளும் பங்கேற்றது. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை வடக்கு ஒன்றிய செயலாளர் கென்னடி துவக்கி வைத்தார். அதேபோல் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தை மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் பவானி கணேசன் துவக்கி வைத்தார். இரு பிரிவுகளாக நடைபெற்ற இப்பந்தயம் வீழநேரியில் இருந்து ஒக்கூர் வரை எட்டு கிலோமீட்டர் மற்றும் ஆறு கிலோமீட்டர் தூரம் எல்லை நிர்ணயிக்கப்பட்டு போட்டிகள் நடைபெற்றது. இதில் சிவகங்கை மாவட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து மாட்டு வண்டிகள் பங்கேற்றது. விட்டநெறி, மதகுப்பட்டி, நகரம்பட்டி, ஒக்கூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான மாட்டு வண்டி பந்தய ஆர்வலர்கள் சாலையின் இருபுறங்களிலும் திரண்டிருந்து உற்சாகமாக கண்டு களித்தனர். பந்தயத்தின் முன்னும் பின்னும் ஏராளமானோர் இருசக்கர வாகனத்தில் சென்றவாறு மாட்டு வண்டி பந்தயத்தை கண்டு களித்தனர்.
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வல்லாளப்பட்டியை சேர்ந்த திருமலைசாமி கோட்டாத்தா. முதல் பரிசு பெறுவதற்கு பெருசா இருக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். போட்டு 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 வேன் போட்டா வேன் போட்டா பாக்கட்டு தியாக ரஞ்சனா பாகனி சொல்லி பைக்கடா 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 அட பைக்கடா. பாப்பா நஜீத் பிரதா காளி காப்பா நஜீத் பிரதா எம்எம்ஏ நண்பர்கள். காளி காப்பா நஜீத் பிரதா தெற்கு எம்எம்ஏ நண்பர்கள். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு இரண்டாவதாக பாகனில் தொழிலதிபர் புகழேந்தி.
குட்டிகளோட போகலாம். முண்டு வாங்கினேனே. முன்னாடி போ, முன்னாடி முன்னாடி போ.
உருவாக்கிய களப்பார் தியாகராஜன் அப்பனா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு முதல் பரிசை பெறுவதற்கு காளிகாப்பா சக்கித்தர் எம் எம் ஏ பிரதாப். இரண்டாவதாக பாகநேரி தொழில்.